ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் அன்னஞ்சியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே ஹால் சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீடு வந்து பார்த்திங்கன்னா தகரம் போட்ட வீடு தான். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, ஒரு சாமி ரூம், ரெண்டு பெட்ரூம். காம்பவுண்டுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதி இருக்குது. பாதை வசதி முப்பது அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. போர் வேணும் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். கார் பார்க்கிங் வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். முன்னாடி வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா school, college, bus stop, medical shop, hospital, petrol bunk, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. உடனே நீங்கள் பத்திரம் போட்டிங்கன்னா இதே ரேட்லேயே முடிச்சுக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.